கடைசியாக உங்களுக்கு ஒரு சப்ளிமெண்ட்ரி டாக்குமெண்ட் அப்படின்னா என்னன்னா, ஒரு துணை ரெஃபரன்ஸ். நம்ம சொன்னோம் இல்லையா, பில்கேட்ஸ் என்னென்ன பண்ணுறாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. சமீபத்தில் பில்கேட்ஸ் கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிங்க. எதை பற்றி ரொம்ப முக்கியமாக பேசுகிறாருன்னு கவனிங்க.
பணக்காரரான பில்கேட்ஸ் ஏற்கனவே 2015ஆம் ஆண்டே கொரோனா தொடர்பில் பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருந்தார். அதே போல மீண்டும் அவர் உலகம் என்னும் இரண்டு மிக பேரழிவுகளை சந்திக்க இருக்கிறது என்பதை கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். உலகின் பெரும் பணக்காரரான பில்கேட்ஸ் தற்போது உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் கொரோனா வைரஸ் குறித்தான சில விஷயங்களை கடந்த 2015ஆம் ஆண்டில் உலக நாடுகளை எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் நாம் சந்திக்க இருக்கும் இரண்டு பேரழிவுகள் குறித்து பில்கேட்ஸ் தற்போது மீண்டும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வெரிடேசியம் என்னும் பிரபல யூடியூப் சேனலில் டெரிக் முல்லர் என்பவரிடம் சமீபத்தில் கலந்துரையாடியுள்ளார் பில்கேட்ஸ். தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை அவர் விரும்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி கொரோனா வைரஸ் வரும் என கணித்தீர்கள் என்று டெரிக் முல்லர் கேட்டபோது, சுவாச வைரஸ்கள் ஒவ்வொன்றாக தோன்றுகின்றன, இவை மிகவும் ஆபத்தானவை. எபோலா போன்ற தொற்றுக்காக நீங்கள் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் போதே பிறருக்கும் பரவி விடுகிறது என்று தெரிவித்துள்ளார். மனிதர்கள் இன்னும் தயாராகாத வேறு ஏதாவது பேரழிவுகள் வரப்போகிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த பில்கேட்ஸ் 2 பேரழிவுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். முதலில் பருவநிலை மாற்றம். கொரோனாவில் இறந்தவர்களை காட்டிலும் ஒவ்வொரு ஆண்டும் இனி பருவநிலை மாற்றத்தால் கூடுதலான உயிரிழப்புகள் ஏற்படும்.
அடுத்ததை பற்றி அப்புறம். கொரோனாவை விட அதிகமானோர் இந்த பருவநிலை மாற்றத்தால் உயிரிழக்க போகிறாங்கன்னு இவர் சொல்கிறார். கொரோனாவில் எவ்வளோ பேர் செத்துருக்கிறாங்கன்னு ஜோ பைடன் சொல்கிறார். ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய அதிபர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இரண்டாம் உலக யுத்தத்தை விட அதிகமானோர் கொரோனாவில் செத்துருக்கிறாங்கன்னு சொல்கிறார். ரெண்டாம் உலகத்தில் பல கோடி பேர் செத்துட்டாங்க, அதை விட அதிகமாக கொரோனாவில் செத்துருக்கிறாங்க. கொரோனாவில் செத்ததை விட அதிகமாக வருஷந்தோறும் சாவாங்க குளோபல் வார்மிங்லன்னு இவர் சொல்கிறார். கவனிச்சுக்கொள்ளுங்க, இவர் வந்து காட் கிடையாது, ஆனால் இவருடைய ரெஃபரன்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பைபிள் சொல்லுது, பூமியில் உள்ளவர்களில் கால் பங்கில் உள்ளவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லா அடையாளங்களும் துல்லியமாய் நடைபெறுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பைபிள் முன்னறிவிச்சிருக்கு. இன்றைக்கி இந்த குளோபல் வார்மிங்லேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? இவங்க எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு கண்டுபிடிச்சாங்க. 15 வருஷமாக கண்டுபிடிச்சி அதுக்கான ஆயத்தத்தை செஞ்சாங்க. பெரிய பெரிய மலைக்கு அடியில் போய் குகைக்கு அடியில் போய் தங்கிட்டோம்னா இந்த குளோபல் வார்மிங் மேலே தான் வீசும், 1000 அடி 1500 அடிக்கு கீழே போயிட்டா வராதுன்னு. இது ரஷ்யா உண்டாக்குனது, இது அமெரிக்கா உண்டாக்குனது, 2341 அடிக்கு கீழே. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் செஞ்சுருக்குது, எல்லா நாடும் செஞ்சுருக்கு. அமெரிக்கா மட்டும் 100 சிட்டி உருவாக்கியிருக்கு, 100 அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் இந்த 20 வருஷத்தில் மட்டும் அமெரிக்கா செஞ்சுருக்கு. ரஷ்யா தன் நாட்டு மக்கள் தொகையில் பாதி பேருக்கு செஞ்சுருக்குது.
நார்த் கொரியா செஞ்சாச்சு, சைனா செஞ்சிருக்கு, சுவிட்சர்லாந்து செஞ்சிருக்கு. பல நாடுகள் அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் உருவாக்குறாங்க. காரணம் என்னன்னா மேலே குளோபல் வார்மிங் வரப்போகுது. நம்ம ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்தில், நேற்று கூட உங்களுக்கு நான் சொன்னேன், 6ஆம் அதிகாரம் 15 16வது வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்தில், பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்கள் சுயாதீனர் அடிமைகள் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலையிலும் ஒளிந்து கொண்டு. இதே காரியம் ஓசியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இருக்கிறது. இதே காரியம் ஏசாயாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலும் இருக்கிறது. மலைகளுக்கு போய் ஒளிந்து கொள்வார்கள், கண்மலையின் போய் மறைந்து கொள்வார்கள். காரணம் என்ன? கர்த்தருடைய நாள் வந்து விட்டது என்று. 6:16 என்ன சொல்றது வெளிப்படுத்தின விசேஷம்? சிங்காசனத்தின் மேல் வீற்றுக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானுடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தருடைய மகாநாள் வந்து விட்டது. எல்லாம் கர்த்தருடைய கடைசி நேரம் வந்துருச்சுன்னு ஜனங்கள்லாம் போய் மலைகளுக்கு அடியில் பதுங்கி கொள்வாங்க. இன்னைக்கு மலைகளுக்கு அடியில் தோண்டிட்டான், எல்லா நாடும் தோண்டிருச்சு. வெளிப்படுத்தல் 6:15 16க்கு உலகம் ரெடி ஆயிருச்சு. நம் கண்களுக்கு முன்பாக அத்தனை தீர்க்க தரிசனங்களும் இதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அப்போ குளோபல் வார்மிங்னா என்னன்னே தெரியாது, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அன்னைக்கு பூமி கூலாக இருந்த காலம். இன்னைக்கு நம்ம அந்த கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். அன்னைக்கு இருந்த ஜனங்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட காலம் இது. தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டிய காலம். நம்ம காலத்தை குறித்து கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். எல்லாம் 100% துல்லியமாக இருக்கிறது. கொஞ்சம் இதை பற்றி நீங்களும் போய் படிங்க, வேதத்தையும் கையில் வச்சுக்கோங்க. பைபிளில் சொன்ன விஷயங்கள் எப்படி நிறைவேறுதுன்னு பாருங்க. இன்னைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு டிகிரியை படித்த உடனே அல்லது ஒரு டிகிரியில் சேர்ந்த உடனேயே தங்களை அறியாமலேயே தலைக்கு மேல் 2 கொம்பு வருகிறது. நான் பிகாம், நான் பிஇ, நான் எம்பிஏ, நான் எம்பாத பிஏ, நீ என்ன வேணாலும் படி, ஆனால் வேதத்தில் உள்ளதை படித்தா மட்டும்தான் நீ பரலோகத்துக்கு போக முடியும். இது மட்டும்தான் உன்னை பரலோகத்துக்கு கூட்டு போகும். உன் படிப்பு உனக்கு பணம் கொடுக்கும், புகழ் கொடுக்கும், வீடு கொடுக்கும், ஆஸ்தி கொடுக்கும், கார் கொடுக்கும். ஆனால் பைபிள் தான் வரப்போகிற அழிவிலிருந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்கும். நீ சம்பாதிக்கிற அத்தனையும் எரிய போகுது, அத்தனையும் ஒரு நாள் உலகத்தில் காணாமல் போகும். கர்த்தருடைய வார்த்தை மட்டும் உன்னை நித்திய ஜீவனை கொடுத்து பரலோகத்துக்கு கொண்டு போகும். நீ உன்னை படிக்க வேணான்னு சொல்லலை, ரொம்ப தூரத்தில் இல்லை, கையளவு மேகம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அது பெருமழையாக மாறப்போகுது, அதுக்கு முன்னாடி ஓடி போயிருன்னு ஆகாப்ப அவர் சொல்றார். உலகம் ரதத்தில் ஏறி ஓடுது, நீங்களும் நானும் அரைக்கச்சையை கட்டி கொண்டு ஓட வேண்டிய காலத்துக்கு வந்துட்டோம். அரைக்கச்சை என்றால் சத்தியம். சத்தியத்தை கட்டிக்கிட்டு ஓடுறவன் வரப்போகிற பேரழிவுக்கு தப்பித்துக் கொள்வான். நம் கண்களுக்கு முன்பாக எல்லாம் தயாராக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரம் தன்னுடைய சபையை எடுத்துக்கொண்டு போவார். ஆயத்தப்பட்ட சபை, அரை கச்சையை கட்டி கொண்ட சபை அவரோடு கூட பறந்து அந்த சுழல் காற்றில் ஏறி எலியா போனது போல சபை போக போகிறது மத்திய ஆகாயத்தில்.
இவ்வளவும் நடந்திருக்குது, வருகையும் நடக்கும். அது மட்டும் எப்படிங்க இதுக்கு நடுவில் இயேசு உங்களை காப்பாற்றுவாருன்னு சொல்றீங்க? எப்படி முழு உலகம் அழியும் போது நோவாவின் பேழையை கர்த்தர் காப்பாற்றி அவர்களை ஜீவனோடு கூட வைத்தாரோ, அதே போல முழு உலகத்திற்கும் வரும்போது அவைகளுக்கு நடுவே தம்முடைய ஜனங்களை பத்திரமாய் ஆண்டவர் கொண்டு போய் மத்திய ஆகாயத்திலே பாதுகாக்க போகிறார். இயேசு சொன்ன இத்தனை விஷயமும் நடக்கும்னா அதுவும் நடக்கும். ஆண்டவர் அதுக்காக தான் இத்தனை விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இதை பாரு, விசுவாசி, இது நடந்துக்குன்னு விசுவாசிச்சுன்னா அவர் வருவார் என்பதும் நீ விசுவாசிக்கலாம். அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் ஒளிந்து போகவில்லை. வெகு சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார்.